Nam Viral Nam Kural, இளைஞர்களின் வாக்கு யாருக்கு? தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்றைய முக்கிய பிரச்சனையாக எதை கருதுகிறார்கள் என்பதை dindigal மாணவர்களிடம் கேட்போம். நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து பாதிக்குது. உங்களை பாதித்த பிரச்சனை அப்படின்னு நீங்கள் எதை சொல்வீங்க?
சார், இப்போ அரசியல் வந்து என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா, ஒரு கட்சியை பற்றி இன்னொரு கட்சியை வந்து குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. தங்களோட பிரச்சனையை பார்க்க மாட்றாங்க. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தன்னோட பிரச்சனையை பார்த்தா அரசியல் நல்லா இருக்கும் சார்.
சார், நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா எஜுகேஷன் சார். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசிக் எஜுகேஷன். டெல்லியில இருக்க ஒரு அரசு பள்ளியில வந்து ஏசி போட்டிருக்காங்க, ஸ்மார்ட் கிளாஸ் இருக்கு, குழந்தைங்க உட்கார்றதுக்கு அவ்வளவு அழகான ஒரு உட்டன் பெஞ்சஸ் போட்டிருக்காங்க. நாங்க ஒண்ணு எங்களுக்கு ஏசி போட்டு கொடு, ஸ்மார்ட் கிளாஸ்லாம் வச்சு கொடு அப்பெல்லாம் எதுவும் கேட்கல. ஒரு தரமான பெஞ்சு போட்டு கொடுங்க, தரமான பில்டிங் கட்டி கொடுங்க, தரமான போர்டு வச்சு தரமான ஆசிரியர்கள் வச்சு சொல்லி கொடுங்கன்னு தான் நான் சொல்றோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் தண்டனைகள் குறைஞ்சுக்கிட்டே போகுது. தண்டனைகள் கொடுக்கறது, தண்டனைகள் அதிகமானதான் குற்றங்கள் அதிகமாக குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட
இப்போ காலங்காலமாக வந்து தூக்கு தண்டனை இருக்குது, ஆயுள் தண்டனைன்றது இருக்குது.
சார்
அதுக்கு பிறகும் குற்றம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
சார் தண்டனைகள் நம்ம தூக்கு தண்டனைகள் அப்படி கொடுக்க தான் செய்கிறோமே தவிர அவங்கள இம்ப்ளிமெண்ட் படுத்த மாட்டோம்ல சார். அவ்வளோக்கா கேட்டால் மனித உரிமை சட்டம் இதில் நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோமே தவிர அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணல சார். நம்ம.
நான் எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தால் இவ்வளோ பணம் தரேன், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி தரேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படை மக்களோட உரிமைங்கிற அந்த ஓட்டுரிமைங்கிறது வந்து பறிக்கப்படுறதா நான் நினைக்கிறேன். இப்போ ஈவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையா டெவலப் ஆயிருக்குன்னு நியூஸ் பேப்பர்லாம் போடுறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அது பொய்ன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் எந்த வசதியுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிரசவ வார்டில் வந்து ஒரு பிரசவம் பார்த்து ஒரு லேடி இருக்காங்க. அவங்க இருந்த அந்த சைடில் இருக்க அந்த பில்டிங் வந்து இடிஞ்சு அந்த லேடி மேலே விழுந்து அந்த லேடி இறந்துட்டாங்க. ஸோ அப்போ ஹாஸ்பிட்டாலிட்டியும் இல்லைன்றது தான் என்னோட.
என்னோட பார்வையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் விலைவாசி உயர்வு தான் அப்படின்னு சொல்லுவேன். இந்த குறுகிய காலத்துக்கு முன்னாடி இருந்த விலைகளுடைய பட்டியல்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய விலை பட்டியல் பார்த்தீங்கன்னா வந்து அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். படத்துல கேள்விப்பட்டிருக்கோம், சராசரி விவசாயி தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாங்கிறது படத்துல மட்டும் இல்ல, உண்மையாலுமே விலைவாசி உயர்வுகளால தற்கொலை பண்ணிட்டு தான் இருக்கான். அதான் என் பார்வையில வந்து மக்கள் இன்னைக்கு பெரிதளவுல பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் விலைவாசி உயர்வு தான் நான் சொல்லுவேன்.
சார், எனக்கு என்னென்னா மதுவிலக்கு தான் சார் பிரச்சனை. மதுவிலக்கு வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போய்க்கிருக்கு சார். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா 21 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் மதுபானம் அருந்தணும்னு சொல்லியிருக்காங்க.
மதுவை வந்து மொத்தமாக ஒழிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியும் சார்.
என்னோட ஒப்பீனியன் என்ன, விலைவாசி உயர்வு தான் சார். இதே சேலரி தான் 15 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க. அவங்களால ஒரு பிக் ஃபேமிலியவே ரன் பண்ண முடிஞ்சிருக்குது. ஆனால் இப்போ அதை விட எக்ஸ்ட்ராவே சேலரி வாங்குறாங்க. ஆனால் அவங்களால வந்துட்டு ஒரு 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 சைல்டு தான், அவங்கள கூட வந்துட்டு ஒரு படிக்க வைக்க முடியல அந்த அளவுக்கு இருக்குன்னா விலைவாசி உயர்வு தான் சார்.
இப்போ நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா சாப்பாடு கூட வழி இல்லாமல் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு எதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா வேலை இல்லாமல் இருக்கிறது தான்.
ஒரு தனிப்பட்ட ஒரு திறமை, தனி திறமை இருக்கிறவங்க வந்து எப்படி வேணாலும் முன்னேறிடுறாங்க. வெறும் டிகிரி மட்டும் வச்சுட்டு இருந்துட்டு அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை.
சார் கரெக்டு தான் சார்.
அந்த வித்தியாசத்தை நீங்கள் உணர்றீங்களா?
கரெக்டு தான் சார். பட் வந்து அவங்க படித்ததுக்குன்னு ஒரு வேல்யூ வேணும்ல சார். படிச்சுட்டு எந்த வேலைக்கு வேணாலும் போகணும்னு இருக்க முடியாது. படிச்சுட்டு இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணணும்.
சார் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு இப்போ நலமாக தான் சார் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அட்டைப்பூச்சி வந்து ரத்தத்தை எப்படி உரியுமோ அதே மாதிரி ஊழல் அப்படின்றது தான் சார் நம்மளோட வளத்தை எல்லாத்தையுமே குன்றி வளம் குன்றதுக்கு அதான் மெயின் ரீசன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா யாராவது ஒருத்தவங்க நமக்கு ஒரு செயல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில பேர்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அதில் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லஞ்சம் அப்படின்ற அந்த ஒரு இதை தேர்வு செஞ்சு அந்த வழியில் போய் தன்னோட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. பணம் வசதியாக இருக்கவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா காசை மூலமாக ஊழல் அப்படின்ற வழியை தேடி அவங்க அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுவாங்க. அவங்களுக்கு தேவையான ஆற்றலும் அறிவும் கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. ஆனால் ஏழைகளாக இருக்கவங்க அவங்களுக்கு வந்து கிடைக்காததில்ல. அதனால அவங்க ஊழல் அப்படின்ற வழியை தேர்ந்தெடுக்க முடியாமல் சூசைட் அது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கமிட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைய கொண்டு போய் எல்கேஜி யூகேஜியில் சேர்க்கணும் அப்படின்னா கூட அவங்க வந்து என்ன பண்ணணும்னா டொனேஷன் அப்படின்ற அந்த ஊழல் அப்படின்றதுல இருந்து ஓட்டர் ஐடியா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வேற ஏதாவது வாங்கணும் எல்ஐசி இது மாதிரி ஏதாவது சம்திங், இப்போ பைக்கே ஓடுறோம் அதுக்கே லைசன்ஸ் வேணும்னா அப்படின்னா கூட அதில் ஈஸியாக வேலை முடிச்சிடும், நம்ம டைமை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஊழல் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதில் போகிறனால தான் நம்ம நாடு இன்னும் வல்லரசாகாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு 100 ரூபாயை வந்து யாரோ திருடிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயங்கரமான கோபம் வருது.
அது எல்லாருக்குமே வரும் சார்.
ஆனால் ஒரு அரசாங்கத்தினுடைய பணத்தை ஒருத்தர் திருடும்போது வந்து அந்த கோபம் எல்லாருக்கும் வர்றதில்லை. அப்படிப்பட்ட கோபம் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே இருக்கா? சரி, உங்களுடைய தேவையின் பொருட்டு நான் வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்தா தான் இந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும், ஆனால் எனக்கு காலையில் கொண்டு போய் அந்த சர்டிஃபிகேட்டை ப்ரெசென்ட் பண்ணணும், 1000 ரூபா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து உங்களால் முடிவெடுக்க முடியுமா? எல்லாருமே முடிவெடுப்பீங்களா? இல்லை எனக்காக வந்து என்னுடைய தேவைக்காக நான் 1000 ரூபா கொடுக்குறதுல தப்பு இல்லைன்னு நினைப்பீங்களா?
நாளைக்கு ஒருத்தர் நீ 10,000 ரூபா கொடுத்தா இந்த வேலையை நான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்றப்ப அந்த 10,000 ரூபா தான் ஊழலுக்கும் பெரிய பிரச்சனையா இருக்கு. நாளைக்கு 1 கோடி ரூபா கொடுத்தா தான் இந்த வேலையை செய்வேன்னு அப்பயும் வந்து நம்ம மனசு அப்படிதான் போகும். இன்னைக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்கப்ப எனக்கு இந்த 1000 ரூபா ஊழல் வேணாம், எனக்கு இந்த சான்றிதழ் வேணாம், நான் தப்பா பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த 1000 ரூபா ஊழலால நடக்கும்னா வேணாம், நம்ம என்ன ஸ்டெப் ஆனோம்.
இப்போ உங்களோட தனிப்பட்ட முறையில் நீங்கள் கொடுக்காம இருப்பீங்க. இப்படி இன்னொருத்தர் கொடுக்கும்போது நான் வந்து தடுப்பேன் அப்படின்னு உங்களை எத்தனை பேர் முன் வருவீங்க?
கண்டிப்பா, நிச்சயமா.
நிச்சயமாவா? ஓகே.